காட்டு பாப்பா.
ட்ரெஸ்ஸு வேற யார்?
குடு. இருக்கு.
என் ஆளுக்கு.
பார்க்க கூடாது, எனக்கு வாங்கிட்டு என்னமோ.
உனக்கு கிடையாது இது.
சி, எத்தனை ஆல்ரெடி வச்சிருப்ப?
ஒரே ஆள் தான்.
அத யாரு?
அவங்க என் பாய் ஃப்ரெண்டுக்கு நான் வாங்கி வச்சா நீ எடுத்து போட்டுப்பியா? போ.
ஏய், கிழிச்சிரும். பொல்லாத சட்டை இது.
ஹாய் செல்லக்குட்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். இன்னைக்கு ஒரு ப்ராங்க் வீடியோ தான் பண்ண போகிறோம். நம்மளுக்கு வந்து உடம்பு நிறைய பேர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்க, நல்லா இருக்குது இப்போ ஓகே. ஸோ வந்து உடம்பு நல்லான பிறகு தான் நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். ஸோ வந்து என்ன சொல்கிறது, குட்டிக்கு வந்து எப்போ எடுக்கிறது என்ன ஏதுன்னே தெரியல. ஏன்னா வந்து எடுத்து நான் ஏதாச்சும் டென்ஷன் ஆகிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எடுக்காமையே இருக்காங்க ரொம்ப நாளாகவே. சரி நம்ம எடுத்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி நான் எடுக்கிறேன். என்ன மாதிரி இருக்கும் என்ன வீடியோன்றதை ஃபஸ்ட் நம்ம வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி ஓகே, என்ன ப்ராங்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து குட்டிக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுதான் ப்ராங்க்கு. அது அவங்களுக்கு தான், ஆனால் வந்து அது அவங்களுக்கு இல்லை, நான் வந்து வேற ஒருத்தவங்களுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் நான் எடுக்க போகிறேன். இது உனக்கு கிடையாது இந்த ட்ரெஸ்ஸு, உனக்கெல்லாம் யார் வாங்கி தருவா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக பேசி அப்போ யாருக்கு அப்படின்ட்டு அவங்க திட்டுவாங்கள்ல, அந்த மாதிரியாக கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்கேன். என்ன ப்ராங்க் எடுக்கிறதுன்னு தெரியல. அப்படியே ஒரு கோ வித் ஃப்ளோவாக அப்படியே சண்டை கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். எப்படி போக போகுதுன்னு தெரியல. சட்டை வந்து காட்டுறேன் இருங்க. இதுதான் அந்த சட்டை, ஓகேவா? இது வந்து அவங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்ல போகிறேன். அப்படிதான் கொண்டு போகலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். சரி ஓகே, கேமரா வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டு நான் காட்டுறேன். ஓகேவா? பாருங்க. ஓகே, நம்ம இந்த சட்டையை வந்து வச்சுட்டு இருக்கலாம். இதெல்லாம் வந்து நான் எப்பயோ வாங்கிட்டேன், ஆனால் குட்டிக்கு தான் வந்து காட்டலை. கடைக்கு போயிருக்காங்க, வரட்டும். ஓகேவா? அவங்களுக்கும் ஃபீவருங்க, ரொம்ப நாளாக வந்து ஒர்க்குப்பெல்லாம் போவே இல்லை. எங்களுக்கே ஒர்க்கே இல்லை. நாங்களும் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. அவங்க வரும்போது நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகே, கதவெல்லாம் நல்லா திறந்து தான் வச்சுருக்கேன். டேரெக்டாக அப்படியே வந்துடுவாங்க. வரும்போது அப்படியே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். மைக் அதுக்குள்ளே எங்கன்னா வச்சிடலாம். ஓகே,
அப்பா டயர்டா இருக்குது.
ஹீரோ
என்ன அது கையில காட்டு காட்டு பாப்பா.
ட்ரெஸ்ஸு
குடு குட, ஓவரா பண்ணாத.
தர மாட்டேன்.
குடு பாப்பா, நல்லா இருக்கு. காட்டு, எனக்கா வாங்கினா?
என் பாய் ஃப்ரெண்ட்.
காட்டு. யாருக்குமோ எனக்கா? குடு குடு, எல்லாம் அடிச்சிருவேன் நான்.
உனக்கா?
காட்டு, நல்லா இருக்கு காட்டு.
உனக்கெல்லாம் இல்லை, கை வைக்காத.
வேற யாருக்கு?
என் ஆளுக்கு.
குடி, வெறுப்பேத்தாம.
ஏய், என் பாய் ஃப்ரெண்டுக்கு அமைதியா, அதெல்லாம் நீ தொடக்கூடாது.
நான் தான் உன் ஆளு, வேற யாரு?
நான் உனக்கு கிடையாது இதெல்லாம்.
நல்லா இருக்கு காட்டேன். எனக்கு போட்டா அழகா இருக்கும். சட்டைன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
எப்படி இருக்கும் அவங்களுக்கு போட்டா?
ஃபுல் ஹேண்டா ஆஃப் ஹேண்டா?
ஏய், ஃபுல் ஹேண்ட். அவங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் போட்டால் தான் நல்லா இருக்கும்
எனக்கு தானே.
அவங்களுக்கு.
நீ நடிக்காத குறி, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
இரு, நானே ட்ரீம்ல இருக்கேன். இந்த கலர்ல சட்டை போட்டால் எப்படி இருப்பாங்க?
என்னை டென்ஷன் படுத்திட்டு இருக்கேப்ப நீ.
ம், அருமையா இருப்பாங்க.
ஆ
ஏய், நீ விளையாடக்கூடாது. நீ எதுக்கு எடுக்கிற?
ஏ என்ன நான் பார்க்க கூடாதுன்னா எனக்கு வாங்கிட்டு என்னமோ.
உனக்கு கிடையாது இது.
சரி குறி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தரேன்.
என் பாய் ஃப்ரெண்டுக்கு.
தர முடியுமா தர முடியாதாம்மா உனக்கு? நானும் பார்த்துட்டே இருக்கேன். கூட பார்த்துட்டு கொடுத்துட்றேன்னு தானே சொல்லிட்டு இருக்கேன்.
நான் என் கை பட்டிருக்க கை வேற யாருமே படக்கூடாது.
ஏ சி கூடே, ஓவரா பேசிட்டு இருக்கேன். எப்படி போன கடைக்கு எனக்கு தெரியாம? எதுக்கு இதெல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சிருக்க?
ஏய், இதெல்லாம் நான் வாங்கி நாலு நாள் ஆகுது.
எதுக்கு வாங்கினேன்? யாருக்கு கொடுக்க போற?
அதான் நெக்ஸ்ட் மந்த் பர்த்டே அவங்களுக்கு.
அதனால
இப்பயே வாங்கி கொடுத்துட்டேன்னா நான் அடுத்த மாசம் பர்த்டேக்கு போடுவாங்கல்ல.
நீ இப்ப நீ சட்டைலாம் இப்ப கிளிய போகுது. என்னை டென்ஷன் படுத்தாம ஒழுங்கா
ஏய், அந்த சட்டைலாம் நீ எடுக்கக்கூடாது சொல்லிட்டேன். என் பாய் ஃப்ரெண்டுக்கு நான் வாங்கி வச்சா நீ எடுத்து போட்டுப்பியா? போ. ம்,
மூஞ்ச காட்டு.
எப்படி இருப்பாங்க தெரியுமா?
இப்படி ஷாருக் கான் சல்மான் கான் மாதிரியா?
தனுஷ் மாதிரி, தனுஷ் மாதிரி.
எங்க ஆளெல்லாம் வச்சு இழுக்காத, வெறியாயிருவேன் நான்.
ஆ,
காட்டுறீங்க
தனுஷ்க்கு இந்த ட்ரெஸ் போட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி.
தேவையில்லாம இழுக்காத, அடிச்சிருவேன் நான் இப்போ. குடும்பம் அந்த சட்டையை எடுத்து நான் போட்டு பார்த்துட்டு வரேன் எப்படி இருக்குன்னு.
முடியாது. ஏய், இது அவங்களுக்கு நான் தர மாட்டேன்.
குடு. சரி வா, கொடுத்துட்டு வரலாம். அவனுக்கும் கொண்டா கொடுத்துடலாம்.
இப்போ ஆ நானா போய் தான் கொடுப்பேன் அப்புறமா.
வா, எந்திரிச்சு வா. நீ சிவா, நான் கூப்பிட்டு போறேன். யார் வாங்கியிருக்கிற? ஏன்டி சட்டை கையில தொட்டா கூட மாட்டி கொடுக்க மாட்டேன், தொடுறது கூட கொடுக்க மாட்டியா நீ?
சரி, நான் சீக்கிரம் தொட்டுட்டு எடுத்துக்கோ.
குர்ரி
தொடரியா? ஆ
நான் தொடவே இல்லையே. தொட்டு பார்க்க கூட விட மாட்டேன்ல.
சரி நான் தொடு. ஏய் ஏய்
கிழிச்சிருவேன் சத்தியமா. இப்ப நான் கிழிச்சு போட்டுருவேன். எனக்கு வெறுப்பு.
நீ எல்லாம் தொடக்கூடாது. எதுக்கு நீ தொடுற? நான் ஆளா நீ ஆளா?
எங்க வாங்கி வச்சிருக்கேன், எங்க போக போறேன்னு சொல்லவே மாட்டேன்ற. இப்போ நீ எதுக்கு திருட்டு கோட்டு
அதான் சொன்னேன்ல, நெக்ஸ்ட் மந்த் அவங்களுக்கு பர்த்டே.
திருட்டு கோட்டு மாதிரி பண்ணாத. இப்போ நீ கொண்டா.
ஒரு பூங்காவனம்.
எவ்வளோ காசு எது உனக்கு?
இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு ஐநூறு ரூபாய்.
காசு எதுன்னு கேட்டேன்.
ஐநூறு ரூபாய் கொடுத்து வாங்கினேன்.
எனக்கு இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன் நீங்க. அது ஆசையா நான் கேட்டது என்னைக்கு? அது
உனக்கு நான் ஏன் எடுத்து கொடுக்கணும்?
வேற யார் எடுத்து கொடுப்பா? உனக்கு எவ்வளோ ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கேன்.
நான் ட்ரெஸ் உண்டியில் இருக்குல்ல, அதை உடைச்சிட்டேன்.
ரீல்ஸ் பண்றது கூட என்கிட்ட சட்டை இல்லை. எனக்கு ரீல்ஸ் பண்றது கூட சட்டை இல்லை. ஆனா நீ மட்டும் யாருக்கோ எவனுக்கோ கூடாத
ம் தள்ளு. உனக்கு இந்த கலர் நல்லா இருக்காது, அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
தர முடியுமா? முடியாது. கிழிச்சிருவான் ட்ரெஸ் எல்லாம் பார்வை.
ஆ ஐநூறுரூவா ட்ரெஸ் கிளிப்ப வாங்க.
இப்ப காட்டு. நான் நீ காட்டுறியே இல்லையா?
முடியாது.
எந்த கடைக்கு போய் வாங்கினா? எதுக்குடி பண்ணிட்டு இருக்க? குடு.
ஏய் கசங்க போது, புதுசா கொடுக்கணும் அவங்களுக்கு.
அது ஏன் ஒளிச்சு வச்சு எடுத்துட்டு போற என்கிட்ட சொல்லாம கொள்ளாம? எனக்கு கொடுத்திருந்தா நான் வாங்கியிருப்பேன்ல.
இன்னைக்கு எடுத்துட்டு போலான்னு இப்ப பார்த்தேன், உடனே வந்து தொலைஞ்சிட்டேன். லூசு மாதிரி வண்டியாட்டம் வந்துடுற டக்கு டக்குன்னு. கடைக்கு போனா லேட்டா வர மாட்டியா?
யாருதுன்னு கேட்டேன். எதுக்காக வாங்கி வச்சிருக்க? தேவையில்லாத எதுக்கு பண்ணிட்டு இருக்க?
அழகா நல்லா சூப்பரா இருக்கும் அவங்களுக்கு போட்டா.
என்னை இப்ப நீ டென்ஷன் படுத்திட்டு இருக்கேன். நான் சத்தியமா இப்ப நான் ரொம்ப காண்டாகி நான் அடிச்சிருவோம் நானு.
எனக்கே உடம்பு சரியில்லை, அமைதியா இருந்தது.
அதுக்குதான் சொல்றேன், எதுக்கு இதெல்லாம் வாங்கி வைக்கிறேன்னு கேட்டேன் நானு.
ஆ அவங்களுக்கு வாங்கி வைக்கணும்ல.
அவங்கன்னா யாரு?
யாழு
யாரு உன் ஆளு? என்னை தவிர இவர் யாரு?
லவ்வர்
எத்தனை ஆள்றி வச்சிருப்ப?
ஒரே ஆள் தான்.
அதான் யாரு?
அவங்க அவங்க
ஐயோ, என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ண. அந்த சட்டையை குடுமோ, வெறுப்பேத்திட்டு இருக்க சட்டையை வச்சுக்கிட்டு.
முடியாது. என்ன உனக்கு சட்டைலாம் பிடிக்கணும்? சட்டை சட்டை சட்டைன்ற அவங்களுக்கு இந்த சட்டை உனக்கு இல்ல.
நான் தானே உன்னை பார்த்துக்கிட்டேன். நீ வேற யாருக்கும் வாங்கிட்டு போவேன் நான் பார்த்துட்டு இருப்பேனா?
உம் அவங்களுக்கு
எவனுக்கு வாங்கிட்டு போறேன்னு சொல்லு, நான் தரேன்.
ஏன் அடிச்சிடுவேன் சொல்லிட்டேன்.
என்ன அடிச்சிருவ?
நான் தான் சொன்னேன்ல, அவங்க உங்களுக்கு தெரியாதா?
என்ன சொன்ன? தெரியாது.
அந்த சட்டை
என்னைக்காவது எனக்கு ஆசை பாசையா இப்படி வாங்கி உனக்கு நான் பூலாம் வாங்கி கொடுத்துருக்கிறேன், சாரி வாங்கி கொடுத்துருக்கேன்.
எனக்கு உடம்பு சொல்ல அடிக்காத சொன்ன அவங்களாம் அடிக்காம பார்த்து
என்னைக்காவது எனக்கு வாங்கி கொடுத்துருக்கியா? வாங்கி கொடுத்துருக்கியா எனக்கு? வாங்கி போடு போடு போடு. நான் இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், சட்டை வாங்கிட்டு போறான் எவனுக்கோ.
நான் உனக்கு இன்னொரு நாளைக்கு வாங்கி கொடுக்குறேன்.
என்னத்துக்கு இன்னொரு நாளைக்கு எனக்கு கிழிச்சு போட்டுருவேன் இப்ப டார்னு.
ஏய் கிழிச்சுன்னா அடிச்சிடுவேன்.
என் முன்னாடி எதுக்கு இப்படி பண்ற? இதெல்லாம் யாருக்கு திருட்டுத்தனமா வாங்கிட்டு போற? இந்த மாதிரி எத்தனை வாட்டி வாங்கிட்டு போய் வாங்கிட்டு போய் சட்டை பேண்ட்லாம் கொடுத்துருப்பல, ஏன் சட்டையை எடுத்துட்டு போய் குடுத்துட்டியா?
ஆல்ரெடி ஒரு Two times.
வெறுப்பேத்துற நீ போ.
இப்போ ஒரு த்ரீ டைம்.
நான் தரமாட்டேமோ.
சட்டையெல்லாம் பிரிக்கூடாது.
இது எனக்காக நான் எடுத்து எனக்கு போட்டுப்பேன்.
அச்சி வெக்கமா இல்லை உனக்கு? நான் அவங்கள நினைச்சு வாங்கினேன்.
பரவாயில்ல. யாரை நினைச்சா நான் என் கூட தான் இருக்கேன், நான் போட்டுக்கிறேன்.
ம், கூடு. சட்டை பைத்தியமா இருக்க, அறிவில்லை உனக்கு?
எனக்கு இந்த கலர் நல்லா இருக்கும்டி, நான் போட்டேன்னா.
கேவலமா இருக்க, ஜோக்கர் மாதிரி.
இருந்தா இருந்துட்டு போற வீடு உனக்கு என்ன வீடு எனக்காக.
நீ விடுன்னு சொன்ன சட்டை,
இதுமோ என்னை தவிர யாருக்கும் வாங்கிட்டு போற இதை?
நீ வீடு சொல்.
ஏய் நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். விரி கிழிச்சு போ பாக்குறியா? கிழிச்சிருவேன் இப்போ. வெறுப்பு ஏத்திட்டு இருந்தேன்னா கோவம் வருது. எவனுக்கும் வாங்கிட்டு போட்டு
நீ அது காசுல நான் வாங்கின குடு.
உன் காசுல வாங்கின என் காசுல வாங்கின எவனுக்கு நீ வாங்கிட்டு போற?
உனக்கு என்ன, நான் யாருக்கு வேணா வாங்குவேன் சொல்லு.
எவனுக்கும் திருட்டுத்தனமா இப்படி கேவலமா பண்ற? இதோ தர முடியாது, என்ன பண்ணுவ?
இப்ப தரியா இல்லையா? மரியாதை கட்டுறேன்.
கிழிச்சு போட்டுருவேன். பாக்குறியா? கிழிக்கவா? டர்ரு புருன்னு கிழிச்சு போட்டுருவேன். எவனுக்கு வாங்கிட்டு போற?
இப்படிலாம் பண்ணுனா நான் உன்னை விட்டு போயிடுவேன்.
எவனுக்கு வாங்கிட்டு போறேன்னு கேக்குறேன்.
நான் யாருக்கு வேணா வாங்குவேன், உனக்கு என்ன?
யாருக்கு வாங்குறேன்னா எதுக்கு வாங்குற?
நான் இந்த ட்ரெஸ் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது. எவனுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்க போற?
அது ஏன் ட்ரெஸ்? குடு
உன் ட்ரெஸ்ஸா? நீயா போட போறப்போ சட்டைய?
குடுன்னு சொன்னேன்.
எனக்கு தான் நல்லா இருக்கும்.
ஏ குடுன்னு சொன்னேன்.
என்ன குடுன்னா தொட்டாலே கோவம்.
உனக்கு நான் வாங்கல,
வேற எவனுக்கு வாங்குனேன்? தேவையில்லாம பண்ணியிருந்தேன்னா பல்ல உடச்சிருவோம் பார்த்துக்கோ. நானும் பார்த்துட்டே இருக்கேன். நம்ம ச ஏய் வாய மூடு.
நான் உனக்கு ஒண்ணு வாங்கல அந்த ட்ரெஸ். மூடிட்டு குடு. அறிவில்லை உனக்கு? மத்த யாருக்கும் வாங்கினா அதை தூக்கி நீ போடுற.
எனக்கு இல்ல. சரி சரி ஓகே ஓகே, அவனுக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், கிழிச்சு போட்டுடலாம் நம்ம ரெண்டு பேருமே.
நீ எப்படி கிழிப்ப?
எனக்கு வாங்கலன்ட்டேன். அவனுக்கும் அவனுக்கு என்னத்துக்கு நீ வாங்கி கொடுக்குற?
சட்டையை கசக்காத, அடிச்சிருவேன்.
அவனுக்கு எதுக்குடி சட்டை? உனக்கு வேணாம் எனக்கும் வேணாம், கிழிச்சு போட்டுடலாம் நம்ம ரெண்டு பேரும். கிழிச்சு போட்டா யாருக்குமே இருக்காது. சரியா?
சட்டையை கொடு, சட்டையை கொடு, சட்டையை கொடு, சட்டையை கொடு.
விடுவோம்.
கிழிக்கிற அறிவில்லை உனக்கு? நான் எவ்வளவு பாசமா,
எதுக்கு என் தலையை போட்டு இது பண்ண? என்ன இவ்வளோ கோவம் வருது பொத்திக்கிட்டு? ஓ வாவ், சபாஸ் சபாஸ்.
நான் எவ்வளவு பாசமா உனக்கு
அங்க அடிச்சா இங்க வலிக்குது, அப்ப இங்க அடிச்சா யாருக்கு வலிக்கும்?
அங்க வலி.
அங்க வலிக்க எவனும் இல்லையே. குடுங்க இப்போ குடுமோ.
யார் சொன்னா
நீ தேவையில்லாம டென்ஷன் படுத்திட்டு இருக்க என்ன?
தரமாட்டேன். அது இந்த சட்டை அவங்களுக்கு தான்.
என்னடி நானும் பார்த்துட்டே இருக்கேன். சட்டையை வாங்கி வச்சுட்டு எவனுக்கும் வாங்கி வச்சு எவனுக்கும் வாங்கி வச்சுன்னு வெறுப்பேத்திட்டு இருக்கேன் நீ. நானும் பார்த்துட்டே இருக்கேன். என்ன என்ன டென்ஷன் படுத்தி பாக்குறியா நீ?
என்ன
எதுக்கு இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க நீ? கிளம்பு போலாம். எவன் தான் அப்படின்னு பாக்கலாம். எவனுக்கு தான் கொடுக்குற நான் பாக்குறேன். விடு விடாமோ. இவ்வளோ டைட்டா பிடிக்கிற கை வலிக்குது. குடி போடு. மயிறு சட்டை இது, பொல்லாத சட்டை இது. இந்த சட்டைக்கு நம்ம ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்க. யாருக்கு வாங்கி வச்சுன்னா கேட்டா சொல்லவே மாட்டேன்ற. போ, எனக்கே கொடுத்துருவா போய். இருமா, நான் இருக்கேன், எவனுக்கும் போய் சட்டையை கொடுத்துட்டு வரேன். எதுக்கு வாங்குன? யாரை கேட்டு வாங்குற நீ? இந்த வேலை எதுக்கு செய்யற? தேவையில்லாம.
சட்டை
ஏ அச்சு மூஞ்ச உடச்சிட போறேன். எதுக்கு இப்படிலாம் பண்ற நீ?
எதுக்கு சட்டையை கீழே போட்ட? அது உனக்கு தான் வாங்கினேன்,
வாங்கிட்டாலும்
பிராங்க் பண்ணேன்.
இங்கே வாங்கிட்டு போய்.
போயிட்டாங்க. வருவாங்க, மோட்டர் ஆஃப் பண்ண போயிட்டாங்க.
அது உனக்கு தான் வாங்கினேன்.
அப்ப என்ன சொ எனக்கு நான் என்ன சொன்னேன்? எனக்கு வாங்கினா அப்ப எதுக்கு இப்படி பண்ற நீ?
பிராங்க் பண்ண ரொம்ப நாள் ஆயிடுச்சுல வீடியோ எடுத்து.
பிராங்க் பண்றேன்னா அதுக்குன்னு புது சட்டை எப்பயுமே நம்ம வீட்டுல இருக்காது. எப்பயுமே புது சட்டை நம்ம வீட்டுல இருக்காது. சரி சரி சொல்லு, புது சட்டை எப்பயுமே இருக்காது. எனக்கு என்ன தோணும்?
நான் தான் வாங்கி தந்தேன்.
நீ வாங்கினா எனக்கு கூப்பிட்டு போகாம எதுக்கு வாங்குற நீ இதெல்லாம்?
உனக்கு என்ன, நான் சர்ப்ரைஸா வாங்கி தந்தேன்.
என்ன கூப்பிடு சர்ப்ரைஸா இதெல்லாமா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க சொல்ல?
ஏன் சட்டை பாரு, ஒரு ஒருத்தவங்க பாரு, சட்டை கூட வாங்கி தரேன். நானும் உனக்கு எவ்வளவு அக்கறையா வாங்கி தரேன். அப்படியே போய் தூக்கி போடுற அறிவு இல்லை. நான் பத்திரமா தானே எடுத்து எடுத்து வைக்கிறேன்.
உன்னை எதுக்குமோ இதை மாதிரிலாம் வந்து பிராங்க் பண்ண சொன்னது? எனக்கு கோவம் வராதா என்ன? திடீர்னு ஏதோ ஒரு பையன் சட்டை இங்க இருக்குதுன்னா எனக்கு கோவம் வராதா? பின்ன யாருக்கும் வாங்கி வச்சேன்னு வேற சொல்ற நீ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
என்னது பேசிட்டு இருக்கும்போது என்ன அங்க குசு குசு? எனக்கு அப்போ கஷ்டமா இருக்காதாடி வேற யாருக்கும் வாங்கிட்டு போறோன்னும் போது? சொல்ல, நீ பண்றதுலாம் எப்படி இருக்குது? ஏதோ ஒரு பையனுக்கு வாங்கி வச்சிருக்கன்ற, அப்ப நான் பொறுத்துட்டு இருப்பேனா? அதான் கோவம் வந்து கீச்சு துண்டு துண்டா போட்டுருவான். அப்புறம் இழிக்காம வந்தனேன்னு பாரு, இழிச்சிருப்பேன் நேரத்துக்கு.
ரொம்ப டென்ஷன் பண்ணாத, அமைதியா போ.
நீ அமைதியா இரு.
போகணும் நான் வாங்கிக்கிட்டல.
என்ன நானும் உன்னை எடுப்பேன் ஏதாவது இந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ற மாதிரி எடுப்பேன். அப்போ உனக்கு வலிக்கும். நான் ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்க மாதிரி எடுக்கிறேன்.
ஓகே, வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நானும் எடுக்கிறேன். ஓகே, எங்க கேமரா? நானும் எடுக்கிறேன்.
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிபிகேஷனா வரும்.
ஏதாவது ஒரு பொண்ணுகிட்ட பேசுற போ மாதிரி நான் எடுக்கிறேன்.
ஓகேவா? பிராங்க் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம சொல்லுங்க. ரொம்ப நாள் கழிச்சு உடம்புலாம் நல்லா ஆயிட்டு பிறகு இந்த ஃபர்ஸ்ட் பிராங்க் எடுத்திருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. என்னால முடிஞ்ச எடுத்திருக்குங்க. ஓகேவா?
பாய்.
பாய்.